பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் புசி ஆனந்துட்டு இருக்காது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ன தெரியுமா? தகுதி வாய்ந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து அவரவர்கள் உரிய எல்லாருமே எல்லாரும் சமம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு ஒரு திறமை இருக்குதுன்னா நான் அதை அங்கீகரிக்கணும். நான் புஷியை கேட்குறேன், எவ்வளோ அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளே வரத்துக்கு ட்ரை பண்ணாங்க, உன் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஏன் அங்கே வேலை செய்யலை? காளியம்மாள் தகுதி இல்லாதவரா? மீனவர் சமுதாயத்தில் வந்த ஒரு பெண் தலைவர் ஏன் உள்ளே விடல? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எங்கே போச்சு? இன்றைக்கும் பல தலைவர்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பலர் வெயிட் பண்ணிட்டு டிஎம்கே போயிட்டாங்க. எங்கே போச்சு உங்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்? மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கிறீங்க, உங்கள் ஆளுங்களாக பார்த்து போடுறீங்கன்றது பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. பணம் வாங்கிட்டு போடுறீங்கன்னு குற்றச்சாட்டு இருக்குது. எங்கே போச்சு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்? சும்மா வார்த்தையிலலாம் விளையாடக்கூடாதுங்க. அப்புறம் உங்களுக்கும் உங்களுக்கு என்னங்க வித்தியாசம்? நாங்கள் அவங்கள மாதிரி இல்லை, நாங்கள் ஒரு மாறுதல்ன்றீங்க. என்ன மாறுதல்? அங்கேயும் காசு வாங்கிட்டு தான் சீட்டு போடுறோம், மாவட்ட நிர்வாகி நியமிக்கணும், இதெல்லாம் இங்கேயும் அதே வேலை தான் பண்ணுறீங்க. அப்புறம் என்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்? அப்போ இது ஒன்று இதுலேயே அடிப்படுதா? ரெண்டாவது, நீட் நாங்கள் எதிர்க்கவில்லையா? நீட்டை திமுக கூட எதிர்க்குது. இதுல என்ன கொள்கை? திமுக கொள்கை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்றமே. அடுத்து